ஷக்கீல் அம்மா என்னை வந்து ஒரு பொண்ணா தத்து எடுத்துட்டு இருக்காங்க. என் அம்மா அவங்க பேசுவாங்க, அவங்க டீட்டெயிலாக சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல என்னோட பத்திரிகை நண்பர்களுக்கு ரொம்ப பெரிய வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? ஓகே, இப்போ என்ன ஏதோ சொன்னீங்க. சரி, இப்போ என்ன உங்களுக்கு கேட்கணும்? இப்போ எல்லாம் அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. நீங்கள் ஏதாவது கேட்கணுன்னா என்கிட்ட கேளுங்க, நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். ப்ரோக்ராம் வந்து எங்கே இது வந்து சென்னை ரெயின்போ ஃபிலிம் ஃபெஸ்டிவல் அப்படின்ட்டு இது ஆல்ரெடி 7 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு, 7-8 வருஷமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து இப்போ ஃபோர்த் எடிஷன் வந்து என்னோட மக வந்து சாஷா அவங்க வந்து இதை டைரக்ட் பண்ணுறாங்க. அண்ட் இதில் வந்து கிட்டத்தட்ட எல்லா நாடுகள்ல இருந்தும் ஒரு 2000 படம் வந்து இவங்கக்கிட்ட வந்திருக்கு. இதில் வந்து 55 படம் வரைக்கும் செலக்ட் பண்ணி, பேனலில் பேசி செலக்ட் பண்ணி, அதை வந்து நாங்கள் வந்து இந்த 3 நாள் 7, 8, 9 அதை வந்து நாங்கள் ப்ளே பண்ணுறோம். படமாக வந்து ஷார்ட் ஃபிலிம்ஸ் ஆகட்டும், இதெல்லாம் எடுத்து படமாக ப்ளே பண்ணி காட்டுறோம். அதில் 3 படங்கள் செலக்ட் பண்ணுறோம்.
மூன்று நாலு கேட்டகரியில் படங்கள்.
4 கேட்டகரியில் படங்களை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு அவார்ட்ஸ் தரோம்.
அவார்ட்.
ஸோ இது ரொம்ப பெரிய விஷயம். என்னென்னா எல்லா தரத்து மக்களும் பண்ணுறாங்க. ஆனால் நம்ம LGBTQEக்கு மட்டும் எந்த அங்கீகாரமும் இது வரைக்கும் ஸ்பெஷலாக இல்லை. இந்த வருஷம் வந்து இதை அஃப்கோர்ஸ் அதுக்கு அதை மதிக்கிறவங்க, அந்த கம்யூனிட்டியை மதிக்கிறவங்க மதிச்சுட்டு தான் இருக்காங்க. பட் இது இன்னும் இன்னும் வெளியில் வர வர தான் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்கும். அது யாரால் முடியும்னா உங்களால் மாத்திரமே இது வந்து சாத்தியம். Thank you. சொல்லுங்க, வேறு என்ன சொல்லுங்க?
நீங்க பேசுறீங்களா?
வந்த அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கருண் ராமன். சாஷா வந்து என்னோட ரொம்ப நெருங்கிய நண்ப, ஃப்ரெண்ட், சகோதரி. ஷகிலாமா is almost my mother and I'm very happy to be here. இது வந்து ஒரு 3 நாள் ஓட all films from all over the world, அதாவது குயர் ஃபிலிம்ஸ்னு சொல்லுவாங்க. It's from the LGBTQ+ community, awareness for the trans and for the gay community. அதுவும் இல்லாமல் they have about 5,000 plus என்ட்ரீஸில் சாஷா. அதுலேருந்து they've selected about 55 films from 25 different countries. அது ஒரு பெரிய விஷயம். அதுவும் நம்ம சிங்கார சென்னை நடக்கிறது ஒரு பெரிய விஷயம். And I wish Sasha all the best. அவங்கள சப்போர்ட் பண்ண அனைத்து ஸ்பான்சர்ஸ்க்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப I like to thank them a lot. And இந்த மாதிரி காசு நிறைய பேர் வந்து முன்னேறி front, they don't come in front and help us most of the time. ஷக்கிலாமா வந்திருக்கேன், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much. அம்மா always supports all of us and I wish Sasha all the very best. வந்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you. பேசுவா?
ம்.
ஓகே.
Fourth edition of Chennai Rainbow Film Festival இந்த வருஷம் கொண்டாடுறோம். இதுவரை மூணு எடிஷன் நம்ம நல்லபடியாக பண்ணியிருக்கோம். இது ஃபோர்த் எடிஷன். இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் இந்த ஈவெண்ட் வந்து வெறும் படங்களை மட்டும் காமிக்காம, உலக அளவில் இருக்கிற சினிமாவை மட்டும், எங்களை பற்றின படங்கள், எங்களோட பிரச்சனைகள், எங்களோட கதைகள், எங்களோட உணர்ச்சிகள், அதெல்லாம் பிரதிபலிக்கிற மாதிரி உலகம் ஃபுல்லாக நிறைய பேர் படம் எடுத்திருக்காங்க. அந்த படங்களை மட்டும் ஸ்க்ரீன் பண்ணாமல் இதோட சேர்த்து ரெண்டு பேனல் டிஸ்கஷன் பண்ணுறோம். ஒரு பேனல் டிஸ்கஷன் வந்து செக்ஷன் 377, உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எங்களெல்லாம் தண்டனைக்குரியவர்கள் ஆக்கக்கூடிய ஒரு இந்திய சட்டம் ஒன்று இருந்தது. அந்த சட்டத்தை இப்போ நீக்கிட்டாங்க சுப்ரீம் கோர்ட்ல. அந்த சட்டத்தை நீக்கின அப்புறம் நாங்கள் எங்களோட ஆக்டிவிஸ்டா நாங்கெல்லாம் என்ன பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணணும் அப்படின்ற பத்தி டிஸ்கஸ் பண்ற மாதிரி எல்லா சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டும் சேர்ந்து ஒரு பேனல் டிஸ்கஷன் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பேனல் டிஸ்கஷன் வந்து எல்ஜிபிடி கம்யூனிட்டியை சினிமால எப்படி போர்ட்ரே பண்றாங்க, முன்னாடி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருந்தது அப்படின்ற பத்தி இன்னொரு பேனல் டிஸ்கஷனும் இருக்கு. ஸோ இதுக்கெல்லாம் வந்து கெஸ்டா வந்து நாங்கள் வந்து வனிதா விஜயகுமார் அவங்க ஒரு பேனலிஸ்டா வராங்க. மனுஷபுத்திரன் ரைட்டர் அவர் ஒரு பேனலிஸ்ட், ரேகா நாயர் ஆக்ட்ரஸ் அவங்க ஒரு பேனலிஸ்ட், கருண் ராமன் ஒரு பேனலிஸ்ட், நான் ஒரு பேனலிஸ்ட். அப்புறம் இதை வந்து நேஹான்ற ஒரு திருநங்கை நடிகை வந்து மாடரேட் பண்றாங்க இந்த பேனல் டிஸ்கஷனை. இன்னொரு பேனல் டிஸ்கஷன்ல வந்து ஜெயா அப்படின்னு ஒரு ஆக்டிவிஸ்ட்டும், ஸ்ரீஜித்னு ஒரு ஆக்டிவிஸ்ட்டும், சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் பிரபாகர்னு ஒரு அட்வொகேட்டும், பிரியா மேனன்னு டைம்ஸ் ஆஃப் இந்தியாலேருந்து ஒரு ஜேர்னலிஸ்ட்டும், சனாதியான கேரளாலேருந்து ஒரு ஆக்டிவிஸ்ட், சோஷியல் ஆக்டிவிஸ்ட்டும் ப்ளஸ் ஃபிலிம் மேக்கர் அவங்களும் கலந்துக்கிறாங்க. இதை வந்து சரண் ஜெயராமன் ஒருத்தர் வந்து மாடரேட் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் கல்ச்சுரல் பெர்ஃபார்மன்ஸ் இருக்குது. எங்கள் டீம் வந்து டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் ரெண்டு மேடை நாடகம் ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக ரொம்ப எங்களை பற்றின விஷயத்தை எடுத்து சொல்கிற மாதிரி, மக்களுக்கு எளிதாக எடுத்துகிட்டு போய் கொண்டு சேர்க்குற மாதிரி எங்களோட பிரச்சனைகளை ஒரு ரெண்டு மேடை நாடகம் வந்து பண்ணுறோம். அது வந்து ஒன்று நேஹா டைரக்ட் பண்ணுறாங்க, ஒன்று வந்து மரக்கா வந்து பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாமல் ரெயின்போ அம்பாசிடர் அவார்ட் செரிமனி அப்படின்னு ஒரு அவார்ட் செரிமனி வச்சுருக்கோம். அது வருஷா வருஷம் எங்கள் கம்யூனிட்டியை வெளியே மக்கள், அதாவது எல்ஜிபிடி கம்யூனிட்டி சாராத மக்கள், ஃபார் எக்ஸாம்பிள் அம்மா இந்த வருஷம் வந்து அவார்ட் வாங்குறாங்க. எங்கள் கம்யூனிட்டிக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க, ஒன்று மீடியா மூலியமாக சப்போர்ட் பண்ணுறவங்க, இல்லைன்னா வந்து படம் எடுக்கிறது மூலியமாக சப்போர்ட் பண்ணுறாங்க, இல்லை சோஷியல் மீடியாவில் வீடியோஸ் எங்களை பற்றி நல்ல விதமாக போடுறது மூலியமாக சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்கும் அவார்ட்ஸ் தரோம். ரைட்டர்ஸ் எல்லாருமே அதில் உள்ளடக்கி அவார்ட்ஸ் தரோம். அதில் இந்த வருஷம் வந்து கிருத்திகா உதயநிதி வந்து இப்போ படம்
ஜெயம்.
காதலிக்க நேரமில்லை அப்படின்ற ஒரு தமிழ் படத்துல முதல் முறையா ஒரு இரண்டு ஆண்கள் வந்து திருமணம் பண்ணிக்கிற ஒரு விஷயத்த ரொம்ப முற்போக்கா, ஒரு துணை முதலமைச்சரோட மனைவியா இருந்தாலும் கூட ரொம்ப முற்போக்கான ஒரு சிந்தனையை வந்து படமாக்கி எங்க கம்யூனிட்டிக்கு சப்போர்ட் பண்ணி ஒரு நல்ல கதையை எடுத்திருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு அவார்ட் தரோம். ப்ளஸ் ஷக்கீலா அம்மாக்கு ரொம்ப வருஷமா எங்க கம்யூனிட்டிக்கு ஃப்ரெண்ட்லியா நிறைய பேருக்கு இடம் கொடுக்கறது, உணவு கொடுக்கறது, திருநங்கைகளுக்கு அவங்களுக்கு ஆதரவா இருக்கிறது, அவங்கள பத்தி எந்த இடத்துல வேணா அவங்களுக்கு குரல் கொடுக்கறது, அப்படி இருக்கிறதால அவங்களுக்கு அவார்ட் தரோம், ரெயின்போ அம்பாசிடர் அவார்ட். அப்புறம் அசீஃபா ஃபாத்திமான்னு இந்தியன் எக்ஸ்பிரஸ்ல இருந்தாங்க, அவங்க ஒரு ஜேர்னலிஸ்ட். அவங்க வந்து எங்களை பத்தி நிறைய ஆர்டிகல்ஸ் ரெகுலரா நல்ல விதமா எழுதுனதுக்காக அவங்களுக்கு அவார்ட் தரோம். அதுக்கப்புறம் டைரக்டர், ஃபிலிம் மேக்கர் நந்தினி அப்படின்னு அவங்க வந்து இன்ஸ்பெக்டர் ரிஷி அப்படின்னு ஒரு படம் வந்து எடுத்திருந்தாங்க. அதுல வந்து ஒரு திருநங்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ரோல் கொடுத்திருந்தாங்க. அது எல்லாம் இன்ஸ்பெக்டர் ரிஷி அப்படின்ற படத்துல வந்து ஒரு திருநங்கைக்கு ஒரு நல்ல ரோலும், அப்புறம் ஒரு இன்னொரு எங்க கம்யூனிட்டி சேர்ந்த இன்னொரு நபருக்கு மாலினி ஜீவரத்னம்க்கு ஒரு ரோலும் கொடுத்திருந்தாங்க. அதனால அந்த நந்தினின்ற ஃபிலிம் மேக்கருக்கு அவார்ட் தரோம். அப்புறம் சுப்ரீம் கோர்ட் அட்வொகேட் பிரபாகரன் அவருக்கு ஒரு அவார்ட் தரோம். அப்புறம் காவிரி மாணிக்கம், தமிழ்ல குமுதம்ல ஒரு திருநங்கைக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒரு ஷோ ஹோஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு கொடுத்தாரு. ஸோ அவருக்கு வந்து ஒரு அவார்ட் இருக்கு. ஆனந்த விகடன்ல இருந்து நீலகண்டன், அவர் வந்து ஒரு திருநங்கை வச்சு ஒரு ஷோ நடத்துனாங்க, நேஹான்ற திருநங்கை வச்சு. அந்த வாய்ப்பு கொடுத்ததுக்காக ஆனந்த விகடன்ல இருந்து நீலகண்டனுக்கு அவார்ட் தரோம். இது மட்டும் இல்லாம டிஎம் கிருஷ்ணன், டிஎம் கிருஷ்ணன் உங்க எல்லாருக்கும் தெரியும், மியூசிஷியன், அவர் ஆர்டிஸ்ட், அவர் வந்து ரொம்ப முற்போக்குவாதி. அவருக்கு வந்து அவார்ட் தரோம். அவருக்கு ஏன் கொடுக்குறோம்னா, கர்நாடகால திருநங்கை சமுதாயம் ஜோகப்பா அப்படின்னு சொல்ற ஒரு திருநங்கை சமுதாயத்துக்கு மியூசிக் சொல்லி கொடுத்து அவங்க கூட சேர்ந்து பல அவார்ட் வின் பண்ண ஒரு மியூசிஷியன் வந்து அவங்க கூட சேர்ந்து பர்ஃபார்ம் பண்றாரு, ரெகுலரா அவங்க ட்ரெயின் பண்றாரு. ஸோ அந்த விஷயத்துக்காக. அது மட்டும் இல்லாம கொரோனா அப்ப திருநங்கைகளுக்கு கிட்டத்தட்ட 100 பேருக்கு மேல ரொம்ப சைலண்டா அவங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கே வந்து காசு அனுப்பிச்சு உதவி பண்ணியிருக்காரு. அதனால டிஎம் கிருஷ்ணன் சாருக்கு வந்து அவார்ட் தரோம். அப்புறம் மானசான்னு ஒரு ரைட்டர், அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா டிஆர் பாலு, எம்பி டிஆர் பாலு சாரோட பேத்தி. அவங்க வந்து எங்களை பத்தி ஒரு போயம்ஸ் எழுதி ஒரு புக்கை ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. ரொம்ப முற்போக்கா, ரொம்ப சப்போர்ட்டிவா ஒரு புக் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க. அந்த புக் எழுதுனதுக்காக அவங்களுக்கு வந்து அவார்ட் தரோம். இந்த கேட்டகரியில 11 பேருக்கு இந்த வாட்டி அவார்ட் தரோம். இந்த அவார்ட் தர்றதுக்கு எஸ்வி சேகர் சாரும், சீதா லட்சுமி ஐஏஎஸ் மேடமும், பிளேபேக் சிங்கர் மனோவும், பத்மஸ்ரீ டாக்டர் நர்த்தகி நட்ராஜனும், இவங்க நாலு பேரும் வராங்க. இது மட்டும் இல்லாம எங்க சமுதாயத்துல இருந்து ஒருத்தருக்கு வருஷா வருஷம் லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டுன்னு ஒன்று கொடுத்துட்டு இருக்கோம். அது வந்து கிருபாமா தா அப்படின்ற ஒரு நிறுவனத்தை சென்னை தமிழ்நாட்டிலே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு திருநங்கைக்காக ஒரு என்ஜிஓ ஸ்டார்ட் பண்ணி இன்னிய வரை அந்த என்ஜிஓ ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்காக அவங்களோட ஒர்க்கை வேல்யூ பண்ற மாதிரி எங்க கம்யூனிட்டி சார்பாக நாங்கள் வந்து லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட் அவார்டு வந்து கிருபாமாக்கு தரோம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அவார்ட் செரிமனி இருக்கு, பேனல் டிஸ்கஷன் இருக்கு. நிறைய செலிபிரிட்டிஸும் வந்து சப்போர்ட் பண்றாங்க. நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. சந்தோஷ் பிரதாப்ன்ற ஒரு ஆக்டர், அதுக்கப்புறம் ரிச்சர்ட் ரிஷி, அதாவது நம்ம ஷாலினியோட தம்பி, அவங்க வரேன்னு சொல்லி, அண்ணன் அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க. எஸ்வி சேகர் சார் வரேன்னாரு. அப்புறம் வந்து
Aishwarya Datta.
Aishwarya Datta அப்படின்ற நடிகை, இன்னும் நிறைய பேர் வரேன்னு சொல்லியிருக்காங்க. கவர்மெண்ட் சார்பா இனாகிரேஷன் ஃபங்க்ஷனுக்கு வந்து நம்மளுக்கு வந்து இவர் ஹானரபிள் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியோட இவர் எம்எல்ஏ இவர் மனோ தங்கராஜ் அவர் வந்து இனாகிரேட் பண்றாரு. டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் வராங்க. அப்புறம் ராஜா அரிபாக் அப்படின்றவங்க வந்து தாய்லாந்து கன்சுலேட் ஜெனரல், அவர் வந்து தாய்லாந்து எம்பசியோட கன்சுலேட் ஜெனரல் அவர் வராரு. ப்ளஸ் பெட்ரிஷியா தியரி ஹார்ட் அவங்க வந்து பிரெஞ்சு கன்சுலேட்டோட டைரக்டர் அவங்க வராங்க. லக்ஷ்மி ராமகிருஷ்ணன் நடிகை வராங்க. மிஷ்கின் வராரு, அவரும் ஃபிலிம் மேக்கர். அப்புறம் சந்தோஷ் பிரதாப்ன்ற நடிகர் வராங்க. இவங்கெல்லாம் வந்து இனாகிரேட் பண்றாங்க இந்த edition, fourth edition of Chennai Rainbow Film Festival. நிறைய ஹைலைட்ஸ் இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி எங்க மக்களுக்கான ஒரு திருவிழாவா இந்த ஃபெஸ்டிவலை நாங்கள் பார்க்குறோம். எங்க மக்கள் பத்தின படங்கள் வந்து ஒரு 3 நாள் திரையிடல், short film, documentaries, feature length film, இந்த மாதிரி நிறைய படங்கள் பண்றோம். இந்த வருஷத்தோட ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி 14 அன்னைக்கு காதல் என்பது பொது உடைமை அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகுது. அந்த படம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம ஃபெஸ்டிவல்ல சென்னையில நம்ம ரிலீஸ் பண்றோம். ஸோ அது வந்து ஒரு லெஸ்பியன் சப்ஜெக்ட்ல இரண்டு பெண்கள் வந்து காதல் கொள்ற விஷயத்த வந்து ரொம்ப அழகா படமாக்கியிருக்காங்க. அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்றோம் நம்ம ஃபெஸ்டிவல்ல, பெருமையை சொல்லிக்கலாம். அப்புறம் நீல நிற சூரியன் ஒரு படம் வந்து ஸ்க்ரீன் பண்றோம், ஃபீச்சர் லென்த் ஃபிலிம். ஸோ இது மட்டும் இல்லாமல் நிறைய படங்கள், நிறைய ஷார்ட் ஃபிலிம்ஸ், நிறைய டாக்குமெண்ட்ரி ஸ்க்ரீன் பண்றோம். ஸோ வேற
இது
ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த ஃபெஸ்டிவல் வந்து இந்த வருஷம் நாங்கள் வந்து சென்னை ரெயின்போ ஃபிலிம் ஃபெஸ்டிவல் வந்து பார்ட்னர்ஷிப் யார் கூட பண்றோம்னா, அலியான்ஸ் பிரான்சே, அதாவது பிரெஞ்சு கல்ச்சுரல் அவங்க கல்ச்சுரல் சென்டர் அவங்க கூடயும் தாய் கன்சுலேட் கூடயும் மெயினாக சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து பண்றோம். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கேட்கலாம், சொல்றேன்.
இது எழுதும் போது அந்த அலையன்ஸ் பிரான்சே கொஞ்சம்
ப்ரெஸ் கிட்டே இருக்கு.
இந்தியாவில இருந்து எத்தனை ஃபிலிம்ஸ் வந்து ஸ்க்ரீன் பண்றோம்?
இந்தியாவில இருந்து ஒரு 20, பாதி பாதி இன்டர்நேஷனல் ஃபிலிம்ஸ், பாதி சர்வதேச படங்கள், பாதி 55 படத்துல பாதி சர்வதேச படம், பாதி இந்திய படங்கள்.
இந்திய படங்கள் அதுலயும் 25 லாங்குவேஜ்ல இருந்து படங்கள் வந்து ஸ்க்ரீன் பண்றோம். 25 லாங்குவேஜஸ். இந்த வருஷம் வந்து 25 லாங்குவேஜ். கிட்டத்தட்ட நம்மளுக்கு 2300 படங்களுக்கு மேல சப்மிட் நம்ம வெப்சைட் மூலியமா சப்மிட் ஆயிருக்கு.
இது வந்து ஷார்ட் ஃபிலிமா இல்லைன்னா வந்து
Short film, feature length film, documentaries மூணுமே. ஸோ இந்த வாட்டி அனிமேஷன் மூவிஸ் எல்லாம் கூட சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதில் நிறைய கேட்டகரிஸில் அவார்டும் தரோம். ப்ளஸ் நம்ம 1 மினிட் ஷார்ட் ஃபிலிம் கான்டெஸ்ட்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணியிருந்தோம். அதுக்குமே ஸ்பெஷலாக கேஷ் ப்ரைஸோட ஒரு அவார்ட் தரோம். ஸோ வேற ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்தால் கேட்கலாம்.
நீங்க தமிழ்ல எங்க எத்தனை நாள் நடக்குது? தமிழ்ல மேடமா யாராவது?
சொல்றீங்களா? நான் சொல்றேன்.
தமிழில் சொல்லேன், இங்கிலீஷ்.
தமிழ் சொல்றீங்களா?
தமிழில் சொல்லு.
நான் சொல்லவா?
நான் சொல்லு.
சொல்றீங்களா?
இல்லை, சொல்லு.
பார்ட்டிசிபேட்லாம் வேணாம். எத்தனை நாள்? 3 நாள் எங்க நடக்குது?
ஓகே. சென்னை வானவில் திரைப்பட நாலாவது எடிஷன் வந்து அலியான்ஸ் பிரான்சே ஆடிட்டோரியம்ல, நுங்கம்பாக்கம் காலேஜ் ரோட்ல இருக்கிற இடத்துல, அந்த ஆடிட்டோரியம்ல வந்து 7, 8, 9, அதாவது இந்த Friday, Saturday, Sunday of February 2025 Alliance Française ஆடிட்டோரியம்ல நடக்குது. இது வந்து வெறும் திருநங்கைகள் நடத்துகிற ஃபெஸ்டிவல்ல மெயினாக இதை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணும்போது எல்ஜிபிடி மக்கள், அதாவது lesbian, K, bisexual, transgender, intersex எல்லாருமே சேர்ந்து, எங்கள் கம்யூனிட்டி வந்து ஒரு பெரிய கம்யூனிட்டி, அந்த கம்யூனிட்டி எல்லாரும் சேர்ந்து நடத்துகிறோம்னு மென்ஷன் பண்ணுங்க. வெறும் திருநங்கைகள் நடத்துகிற ஃபெஸ்டிவல்னு மென்ஷன் பண்ணிடாதீங்க please. It's a humble request. ஏன்னா எல்லாரும் சேர்ந்து பண்ணுறோம், எல்லாரோட எஃபர்ட்ஸும் இருக்குது. கிட்டத்தட்ட நாங்கள் ஒரு 6 மந்த்ஸாக இதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணியிருக்கோம். ஒரு டீமாக கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் வேலை செஞ்சுருக்காங்க இந்த ஃபெஸ்டிவல் இவ்வளோ நல்ல விதமாக கொண்டு வரதுக்கு. ஸோ அதை மென்ஷன் பண்ணும்போது எல்ஜிபிடி ஐக்யூன்னு மென்ஷன் பண்ணுங்க.
வேற வெளிநாட்டுல இருந்து திரைப்பட இயக்குநர்கள் எல்லாம் வராங்க, அவங்களை யாராவது?
வெளிநாட்டிலேருந்து திரைப்பட இயக்குனர் யார் வராங்க?
ஆமா, சில படங்கள் ஸ்க்ரீன் பண்றோம் இல்லையா, அங்கிருந்து அது அந்த நம்மளுக்கு எக்ஸாக்டா சொல்ல மாட்டாங்க. நம்ம செலக்ட் ஆன படங்களுக்கு மட்டும் எல்லாருக்கும் மெயில் அனுப்பிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி 3 வருஷம் பண்ணப்போ நிறைய பேர் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க, அவங்க படங்கள் செலக்ட் ஆனதுக்காக. அது மட்டும் இல்லாம இந்த மூவி கிரிட்டிக்ஸ்ன்னு இருப்பாங்க, அவங்க ரெண்டு மூணு பேர் வந்து வெளிநாட்டுல இருந்து போன வாட்டி ஒருத்தர் வந்திருந்தாரு. இதை பத்தி இன்டர்நேஷனல் ஜேர்னல்ல கூட பப்ளிஷ் பண்ணியிருந்தார். அவர் வந்து இதை பத்தி, இந்த ஃபெஸ்டிவல் பத்தி எழுதியிருந்தாரு. ஸோ இந்த வாட்டி நிறைய பேர் வருவாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். போன வாட்டி, அதுக்கு முன் லாஸ்ட் 3 இயர்ஸும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஸோ இந்த வருஷமும் வருவாங்கன்றது கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம்.
ஸோ எங்கள் சார்பாக நாங்கள் உங்கள் எல்லாரையும் இன்வைட் பண்ணுறோம். ப்ளீஸ் வாங்க. Thank you.
ஆமாம், நீங்க எல்லாரும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி நல்ல விதமாக ஆர்டிகல்ஸை எழுதி கொடுங்க. விஷுவல் மீடியாவாக இருந்தாலும் நல்ல விதமாக போர்ட்ரே பண்ணி எழுதுங்க. Thank you.
Thank you.
Thank you.